Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம oats வச்சு தான் ரெசிபி செய்ய போகிறோம். Oats வந்து ஹார்ட் பேஷண்ட் எடுத்துக்கலாம், சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம், டயபெட்டிக் இருக்கவங்க எல்லாருமே எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து oats உணவுல அடிக்கடி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வெஜிடபிள் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லா வெயிட் லாஸ் கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம oats வச்சு ஒரு சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு ஹை protein சட்னியும் தான் பார்க்க போகிறோங்க.
Oats chappathi பண்ணுறதுக்கு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு oats எடுத்துருக்கேங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம எடுத்த ஓட்ஸை இப்போ பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் பக்குவமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் ரொம்ப குறைவான அளவு தாங்க oats எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சப்பாத்திகள் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் oats எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவு கொஞ்சம் கையில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சும்மா ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் நெய் விட்டுக்கலாங்க. நெய்யோ ஆயிலோ சேர்த்துட்டா கொஞ்சம் பதமாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு நம்ம ஒரு protein chutney ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு இப்போது சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சமாக நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பல் பூண்டு, ஒரு சிட்டிகை சீரகம், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு தேவைக்கு. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு சேர்த்த பொருட்களை நான் இப்போது ட்ரையாக அரைச்சிக்கிட்டேங்க.
சட்னி செய்ய தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சுங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட protein chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு சப்பாத்தியை போட்டுடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிடலாங்க. நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எங்களோட கிச்சன் டாப்லேயே தான் தேய்க்கிறேங்க. கீழே வந்து நம்ம oats மாவே கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மேல் மாவு போட்டு தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்க்கிறதுக்கு நல்லா வரும், ஆனால் கொஞ்சம் இந்த ஓரமெல்லாம் விரிஞ்சு தான் இருக்குங்க. அதனால் நம்ம வந்து இதை ரவுண்ட் ஷேப்புக்காக இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரத்தையெல்லாம் எடுத்து மறுபடியும் மாவோடு சேர்த்து பிசைஞ்சு போட்டுக்கலாங்க.
பாருங்கள், நல்ல ரவுண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமா மறுபடியும் நம்ம சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டு எத்தனை சப்பாத்தி வருதோ அத்தனை சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்க்கிறதுக்கு அடியிலலாம் வந்து கீழே பிடிக்காது, ஒட்டி பிடிக்காது. ஏன்னா நம்ம வந்து மேல் மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து ஒட்டி பிடிக்காது, நல்லா தேய்க்க வரும். இப்போ இதுலேயுமே நம்ம ஒரு சப்பாத்தி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்த சப்பாத்தியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மீதி மாவையும் தேய்ச்சி எடுத்துடலாங்க. நான் இன்றைக்கி பிசைஞ்ச மாவில் இந்த மாதிரி 4 சப்பாத்திகள் எனக்கு கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிங்க, ஒன்று மேலே ஒன்று அடுக்கினா கூட இது வந்து ஒட்டாதுங்க. கோதுமை மாவுனா கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும், இது வந்து ஒட்டாது, ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும் நமக்கு. பாருங்கள், இந்தளவுக்கு ஈஸியாக எடுக்க வந்திருக்கு.
தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. சப்பாத்தி போட்டுடலாம். கொஞ்சம் நான் நெய் போட்டுக்கிறேங்க. நீங்கள் ஆயில் நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம மிதமான தீயிலேயே வச்சு பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மேலே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஆயில் ஸ்பூனோட கீழ்ப்பகுதியை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த ட்ரைனஸ் போயிருங்க. நம்ம சாதாரணமாக கோதுமை சப்பாத்தி போடுறத விட இது கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் பிடிக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வெந்து வந்தோடனே எடுத்துடலாங்க.
இப்போது அடுத்த சப்பாத்திகளையும் இதே மாதிரி பொறுமையாக போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு oats chappathi யும் ஹை protein சட்னியும் இப்போ ரெடிங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினா இந்த oats chappathi யும் பொட்டுக்கடலை சட்னியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க நமக்கு oats chappathi. சாதாரணமாக கோதுமை மாவு சப்பாத்தி மாதிரி தான் இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க.
இன்றைக்கி என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு oats chappathi தாங்க. கூடவே ஆனியன் ரிங்ஸும் நம்ம வச்சுக்கலாம். கூடவே இந்த மாதிரி ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இன்றைக்கி நான் கொடுத்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.